Oru Thalai Ragam படத்தில் ஒரு தலை பட்சம். டி ராஜேந்தர் முதன் முதலாக கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை என எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு உருவாக்கிய படம் ஒரு தலை ராகம். ஆனால் இந்த படம் முடியும் தருவாயில் இந்த படத்தின் தயாரிப்பாளர் இப்ராமுக்கும் டி ராஜேந்தருக்கும் கருத்து முரண்பாடு எழவே டி ராஜேந்தர் பெயரை டைட்டிலில் சேர்க்காமல் படத்தை வெளியிட்டார். இதனால் டி ராஜேந்தருக்கு பெரும் மன வருத்தம் ஏற்பட்டது. அப்படத்தின் வெற்றி விழாவுக்கு கூட டி ராஜேந்தர் அழைக்கப்படவில்லை. இது குறித்து ஒரு மேடையில் பேசிய டி ராஜேந்தர், அந்த படத்தில் வந்து சென்ற டம்ளரில் அமர்ந்திருந்த ஈக்கு கூட கேடயம் கிடைத்தது, எனக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்டிருந்தார். ஒருதலை ராகத்தின் வெற்றிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ரயில் பயணங்கள் என்ற படத்திற்கு கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, இயக்கம் என எல்லா வேலைகளையும் செய்தார். அந்த படத்தில்தான் அவர் பெயர் டைட்டிலில் இடம்பெற்றது. அவருடைய அந்த இரண்டாவது படமும் மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த படத்தில் அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, நூலும் இல்லை வாளும் இல்லை, வானில் பட்டம் விடுவேனோ ஆகிய பாடல்களை டி எம் சவுந்தரராஜனும், வசந்தம் பாடி வர வைகை தேடி வர என்ற பாடலை தனியாகவும், அட யாரோ பின்பாட்டு பாட என்ற பாடலை எஸ் ஜானகியுடனும் சேர்ந்து எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடியிருந்தார். வசந்த காலங்கள் என்ற பாடலை பி ஜெயச்சந்திரனும் பாடியிருந்தார். இந்த படத்தின் பாடல்களும் வசனங்களும் அந்த காலத்தில் பரபரப்புடன் பேசப்பட்டன. அதன் பிறகு டி ராஜேந்தர் நட்சத்திர அந்தஸ்தை பெற்றார். ஓரிடத்தில் ஒரு மனிதன் நிராகரிக்கப்படும் போது இன்னொரு இடத்தில் இறைவன் கதவை திறந்து வைப்பான் என்பதற்கு டி ராஜேந்தர் வாழ்க்கையே ஒரு சான்று.